நெல்லை கவின் கொலை. அந்த கொலையின் பின்னணி என்னன்னு பார்த்தோம்னா, கவினும் சுபாஷினியும் ஏழு எட்டு வருடங்களுக்கு மேலே அவங்க காதலர்களாக காதலிக்கிறாங்க. குடும்பத்துக்கு தெரிஞ்சே தான் அந்த காதல் நடக்குது. அவங்க காதல காதலர்களாக ஊர் சுற்றுறாங்க, நிறைய இடங்களுக்கு போய் வர்றாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. கல்யாணத்துக்கு அந்த பெண்ணு சமீபத்தில் அந்த பெண் பேட்டி கொடுத்த பெண்ணு அந்த சொல்லுது, கவினோட காதலி,
நான் தான் சுபாஷினி. எனக்கும் கவினுக்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கும் அவனுக்கும் மட்டும்தான் தெரியும். எங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றியோ எங்கள் ரெண்டு பேரை பற்றியோ இனி யாருமே தப்பாக பேச வேண்டாம். யாருக்குமே எதுவுமே தெரியாது. உண்மை தெரியாமல் எல்லோரும் நிறையா பேச வேண்டாம். எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. அவங்கள பனிஷ் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு. அவங்கள விட்டுருங்க. இவ்வளோ சுச்சுவேஷனில் எல்லோரும் அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அது எல்லாமே பேசிட்டீங்க. நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம். கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. மே தேர்ட்டி அப்போ வந்துட்டு சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க. அப்போது அந்த டைமுக்குள்ள வந்துட்டு அப்பா கிட்ட சுர்ஜித் சொல்லிட்டான். ஸோ அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்ணுறியான்னு என்கிட்ட கேட்டப்ப, இல்லைப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஏன்னா கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான், இன்னொரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். அதனால வந்துட்டு நான் வந்துட்டு அப்பா கிட்ட அன்னைக்கு சொல்லலை. அதுக்குள்ளே நெக்ஸ்ட் அப்கமிங் மந்த்துக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்குள்ளே என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெளிவாக தெரியாது. ஆனால் கவினுக்கு ஃபோன் பண்ணி சுர்ஜித் வந்துட்டு பொண்ணு கேட்க வாங்க, என் இவ மேரேஜ்க்கு மூவ் பண்ணாதான் அடுத்து என்னோடய ப்ரொஃபஷனை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் கண்டிப்பாக. அதுக்கப்புறமா வந்து டுவெண்ட்டி செவன் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அன்றைக்கி கவின் வராங்கிறது எனக்கு தெரியாது. நான் டுவெண்ட்டி எயிட் ஈவினிங் தான் வர சொல்லியிருந்தேன். அவங்க தாத்தாக்கு தலையில் சூச்சர்ஸ் இருந்ததுனால நான் வந்துட்டு ரூம் பார்த்துட்டு அட்மிட் பண்ணணும்னு யோசிச்சிருந்தேன். அப்போ வந்துட்டு ஆஃப்டர்நூன் மங்கம்மாள் சாலைக்கிட்ட வந்து நின்றுட்டு தான் எனக்கு வந்துட்டு தெரியவே செய்யும் அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ டேரெக்டாக அவங்க நான் அங்கே கூட்டிகிட்டு ஐபிக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். கூட்டிகிட்டு போயிட்டு கவின் உள்ளே வந்தான். பட் அவங்க அம்மா கிட்டேயும் மாமா கிட்டேயும் மட்டும் தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டே அப்படியே கவின் வெளியே போயிட்டான். அங்கேருந்து கிளம்புறப்ப தான் அவங்க மாமாவும் அம்மாவும் கிளம்புறப்ப தான் கவின் எங்கே அப்படிங்கிறதே நாங்கள் யோசித்தோம். நான் ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ யோசிச்சுட்டு நான் வந்துட்டு சொன்னேன். அவங்க அம்மா வந்துட்டு கால் பண்ணாங்க, அவனுக்கு எடுக்கல. நானும் கால் பண்ணி எடுக்கல. நீங்கள் வேணால் பசிக்குதுன்னு சொன்னாங்க அவங்க அம்மா, சாப்பிட போங்க நான் வேணால் வர சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு இது தேவையில்லாமல் நிறையா இஷ்டத்துக்கு யாரும் வதந்தியை கிளப்ப வேண்டாம். உங்கள் உங்களுக்கு தோணுது எல்லாத்தையும் பேசாதீங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. இதை இதோட விட்டுருங்க விட்டுருங்க, அவ்வளோதான்.
அவங்க அப்பா அம்மா சம்மதத்தோட நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம், அதோட வந்து இன்னும் ஒரு ஆறு மாதம் எனக்கு டைம் வேணும்னு கவின் கேட்டதாகவும், அதனால தான் இந்த ஆறு மாதம் லேட்டு, இல்லைன்னா நாங்கள் இந்நேரம் திருமணம் முடிச்சிருப்போம், கல்யாணம் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அது பொண்ணு சொல்லுது. இது எவ்வளோ தூரத்துக்கு உண்மைங்கிறது தெரியல. ஆனால் அவங்க வீட்டில், பையனோட வீட்டில் ஒவ்வொரு போலீஸ் அதிகாரி வரும்போதும் சரி, எம்எல்ஏ எம்எல்ஏக்கள் கட்சியை சேர்ந்த திமுக கட்சியை சேர்ந்த எம்எல்ஏக்கள் வரும்போதும் சரி, அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. கனிமொழி அக்கா கனிமொழி அவர்கள் வந்தப்போ கூட அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க.
விசாரணைக்கு பிறகுதான் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க முடியும். அது நம்ம கையில் இல்லை. முதலமைச்சர் வந்து அதை சிபிசிஐடிக்கு மாற்றிருக்காங்க.
நிச்சயமாக யாரையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழலோ இதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களும் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவார்கள். இந்த கேஸ் நடத்தப்பட்டு இந்த பெற்றோர்களுக்கு நியாயம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக விரைவிலே உருவாக்கப்படும்.
நியாயமான முறையில் எங்களுக்கு நீதி கிடைக்கணும் இந்த வழக்கில், அதே மாதிரி குற்றவாளிகளை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா பேரையும் சேர்த்து சொல்லி அந்த பொண்ணோட அப்பா அம்மாவையும் கைது பண்ணணும்.
பண்ண சொல்றீங்க? அவங்க பதவியில இருக்கிறங்கிற திமிர்ல ஆடிட்டாங்க. அனுபவிப்பாங்க, அனுபவிப்பாங்க. அதுக்கு.
என் பையன் எந்த விதத்திலும் குறைஞ்சவன் கிடையாது. சென்னை ஐடி கம்பெனியில் மாதம் ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் எடுக்கான். இல்லை, நாங்கள் எங்கள் குடும்பம் வந்து பெரிய குடும்பம். எங்கள் அப்பா வந்து ஊராட்சி மன்ற தலைவர் முப்பது வருஷம் இருந்திருக்காரு. விவசாய சங்கத்தில் பதினஞ்சு வருஷம் இருந்திருக்காரு. இந்த ஊரில் எங்களுக்குன்னு ஒரு பாப்புலாரிட்டி உண்டு. அவங்களோட நாங்கள் குறைஞ்சவங்க கிடையாது. என் பிள்ளை அப்பாவி பிள்ளை. அவங்க அம்மா, அவ பொம்பளை, அப்பா எல்லாம் கூப்பிட்டு என் பிள்ளை நைஸாக வெளியே அனுப்ப சொல்லி ஆளை கொலை பண்ணிட்டாங்க. இது ஆணவ கொலை. அவங்க தேவர், நாங்கள் எஸ்சி சமுதாயம், தேவேந்திர சமுதாயம். எனக்கு வந்து உரிய நீதி கிடைக்கணும். இல்லைன்னா என் சமுதாயத்தை பூரா திரட்டி நான் என்ன செய்யணுமோ அதை செய்வேன்.
நேத்து நேத்து என்ன ஏன் நடந்துச்சு?
நேற்று ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க. அந்த பொண்ணு தான் ஃபோன் பண்ணி ஆஸ்பத்திரிக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கு. சொல்லிட்டு சொல்லிட்டு ஐயா அண்ணனை ஆகி விட்டு அந்த தான் வாரம் அந்த ஏன்னா எங்கள் அண்ணன் கூட போங்கன்னு சொல்லி அவன் அண்ணன் கூட ஏற்றி விட்டு அவன் போய் இங்கே வான்னு தனியாக பேசணும்னு கூப்பிட்டு என் பிள்ளைய மிளகா பொடியை கண்ணில் எரிஞ்சு அருவாளை எடுத்து வெட்டிட்டான். எங்களுக்கு சரியான நியாயம் கிடைக்கணும். அது அம்மா அப்பாவை பணி நீக்கம் செய்யணும். இல்லைன்னா எங்கள் போராட்டம் தொடரும். எங்கள் சமுதாய தலைவரெல்லாம் வாரன்னு இருக்காங்க. நாங்கள் போராட்டம் தொடரும். பா நம்ம எங்கள் பையன் உடலை வாங்க மாட்டோம்.
கவின் வந்து எங்கள் அக்கா பையன். அவன் வந்து இங்கே தூத்துக்குடியில் படிச்சுட்டு எங்கள் அக்கா வந்து ஆசிரியர் இருக்காங்க. இங்கே படிச்சுட்டு வந்து சென்னையில் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கான். அதே எங்கள் நாங்கள் வந்து தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அவங்க வந்து தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. எங்கள் பெரியப்பா கீழே விழுந்ததுனால எங்கள் பெரியப்பாவை திருநெல்வேலியில் அட்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என் மருமகனை வந்து அந்த பொண்ணு மாட்டு சமுதாயத்து பொண்ணு கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலில் வெளியே அவங்க மேலே எங்கள் அக்கா எங்கள் அண்ணன் எல்லாம் மேலே வச்சுட்டு வெளியே வந்து அவன் அவன் தம்பி வெளியே கூட்டி வரான். கூட்டி வந்து என் மருமகனை வந்து பேசுகிறான், நீங்கள் வந்து தேவர் சமுதாயம், நாங்கள் தேவேந்திர குல சமுதாயம், உங்களுக்கும் செட் ஆகுது அப்படின்னு சொன்னோடனே, இல்லை இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோடனே அவனை வந்து அருவா தூக்கி வெட்டுறான். என் மருமகன் தடுக்கும் போது அவனை மிளகாப்பொடி போட்டு வெட்டுறான். நாங்கள் நேற்று நைட்டு போய் பாளையங்கோட்டையில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்ததுல போலீஸ் அதிகாரிகள் எல்லாமே அவங்க ஒரு அவங்க அப்பா வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு சாதகமாக இருந்தாங்க. நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு பாடி வாங்காம வந்துட்டோம். எங்களுக்கு நியாயமான ஒரு தீர்ப்பு கிடைக்கணும். அவங்க அப்பா வந்து எஸ்எஸ்ஏ இருக்கார், அம்மா போலீஸாக இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் தூண்டுதல் தான் அந்த பையன் செஞ்சுருக்கான். அதனால் அவங்க ப அவங்க ரெண்டுத்தையும் சஸ்பெண்ட் செய்யணும், பணியிட செய்யணும். அதுக்காக அதுக்கப்புறம் தான் நாங்கள் பாடி வாங்குவோம்.
போலீஸ் தரப்பில் வந்து யார் இன்ஸ்பெக்டர் வந்து பேச விசாரிச்சிருக்காங்க. விசாரித்து கேட்டு பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் எங்களுக்கு இது பண்ணி தந்தால் மட்டும்தான் நாங்கள் பாடியை வாங்குவோம்.
உங்களோட கோரிக்கை என்னவா இருக்கு?
எங்களுடைய கோரிக்கை வந்து இந்த முக்கியமான குற்றவாளி ஒரு அந்த பையன் மட்டும் அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து அவங்க அம்மாவும் அப்பாவும் அரெஸ்ட் பண்ணணும். அவங்க தான் அவங்களோட தூண்டுதல், அவங்க தூண்டுதல் இல்லாமல் அவன் வந்து செய்ய மாட்டான். பிளான் பண்ணி வீட்டிலேருந்து மிளகா பொடி அருவா கொண்டு வந்திருக்காங்கன்னா வீட்டிலேருந்து பிளான் பண்ணி தான் அனுப்பியிருக்காங்க. அவங்க அப்பா வந்து ஒரு எஸ்எஸ்ஐ, அவங்களுக்கு தெரியாத ஒன்றும் இருக்காது, போய் ஆஜராக. அதனால அவங்க அம்மா அவங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணணும், சம்மந்தப்பட்ட பொண்ணையும் அரெஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நாங்கள் பாடி வாங்குவோம்.
ஆணவ கொலைன்னு சொல்றாங்களே, ரெண்டு பேருமே.
இது ஆணவ கொலை தான். கம்யூனிட்டி பேர் சொல்லி. ஆமாம் ஆமாம். ஐயோ, நாங்கள் வந்து தேவேந்திர குலம், அவங்க தேவர். ஆவண கொலை சொல்லி தான் வந்து வெட்டுறான். அதுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து அங்குள்ள இன்ஸ்பெக்டர் வந்து நேற்று எங்களுக்கு காமிச்சாங்க. பாளையங்கோட்டையில் வந்து நாங்கள் போயிருந்தோம், எங்கள் சமுதாய மக்கள் வந்தாங்க. அங்குள்ள இன்ஸ்பெக்டர் அவன் பேசுன இது மட்டும் காமிக்காங்க. உங்களுக்கு எங்களுக்கு செட்டாக சொல்லி சொல்லி தான் வெட்டுறான் அந்த பையன்.
அவங்களுடைய அவங்களுக்கு அவங்க அரசாங்கத்தில் போலீஸ் அதிகாரியாக இருந்தாலும் அவங்களுக்கு அவங்க பதவி போக முடியா இதற்கு தண்டனை கொடுத்தா தான், பதவியை போக செஞ்சா தான் அது தண்டனை கொடுத்த மாதிரி அவங்க நினைப்பாங்க. இல்லைன்னா இது போல குற்ற சம்பவங்கள் நிறைய தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத அவங்க முன்வைக்கிறாங்க. அப்ப நம்ம பார்க்கும்போது அந்த கனிமொழி அக்காட்ட சொல்லும்போது சொல்றாங்க, தொடர்ந்து இது மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டு இருந்தா இங்கே ஏற்கனவே இந்த மாவட்டங்கள்ல இது போன்ற சம்பவங்கள் நடந்தா அதற்கு பழி வாங்கும் நடவடிக்கையாக தான்
பையன் பழகுனால அவன் மவளை வெட்ட வேண்டியதானே. மவளை வெட்டினா இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கவே மாட்டோம். அவன் மவனை அவ்வளவு ஏழு வருஷம் பழகுதான் அவன் அவன் கற்பை எழுதிருக்க மாட்டான் என் பையன்கிட்ட. ரெண்டு பேரையும் வெட்டு, ரொம்ப சந்தோஷப்படுவான், சரி பரவாயில்லன்ட்டு. அவன் மவளை மட்டும் வெட்டமா? அவன் மவளை வெட்டி இருந்தா நான் பாராட்டி இருப்பேன். என் பையன் சேர்த்தாலும் ஒரு ஒரு சொட்டு கண்ணீர் வந்திருக்காது எனக்கு. நீ அவளை வெட்டுவான் மவளை இல்லையே, ஒரு சொட்டு கண்ணீர் வராது என் கண்ணுல. சந்தோஷம், ரைட்டு.
திரும்பி அந்த பையன் கொலை பண்ண பையன் திரும்பி ஜெயிலுக்கு போய் எத்தனை வருஷம் கழிச்சு திரும்பி வந்தாலும் அவன் திரும்ப கொல்லப்படுவான். இதுதான் இங்க பழிக்கு பழி வாங்க நடவடிக்கை மாதிரி தான் இது தொடர்கதையாக தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இல்லைன்னா நாங்களும் அதே வழியில தான் போக வேண்டியிருக்கும் அப்படின்னு அவங்க கனிமொழிகிட்ட இந்த இந்த விஷயத்த சொல்றாங்க. ஆனா கனிமொழி அதை வந்து சாதாரணமா கேட்டுட்டு நம்ம தீவிரமான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றத மட்டும் அவங்க பதிவு செய்யறாங்க.
நிச்சயமாக இதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய யாரும் த தண்டனையிலிருந்தோ நியாயத்தில் தாண்டி அவர்கள் தப்பிப்பதற்கான எந்த வழிவகையும் கிடையாது. ஆணவ கொலைகள் இந்த சமூகத்தின் மீது விழுந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கறை. அதனால வந்து இந்த குற்றத்தை செய்திருக்கக்கூடிய யாரும் தப்பி.
ஆனா இது அதோட முடிய முடிஞ்சிற மாதிரி எனக்கும் தோணல. இது அவங்க சொல்ற மாதிரி அந்த பையனோட வீட்டுல சொல்ற மாதிரி ஒன்றும் தீவிரமான நடவடிக்கை இருக்கணும். அதாவது இது இதுக்கு மேலே இந்த மாதிரி தவறுகள் குற்றங்கள் செய்யறதுக்கு அந்த இளைஞர்கள் வந்து முற்படக்கூடாது, பயப்படணும் இந்த மாதிரி சம்பவங்கள் செய்யறதுக்கு. அதுவும் கொலை கொலை வரைக்கும் அவன் வந்து கொலைங்கிறது ஏதோ சர்வசாதாரணமாக போய் பெட்டி கடையில் வாங்கிட்டு வர ஒரு ஏதோ ஒரு பொருள், வேட்டு கூட வச்சுக்கோமே, வெடின்னு கூட வச்சுக்கோமே, அந்த வேடியை வாங்கி கொண்டாந்து போட்டு வெடிச்சிட்டு அப்படியே போகிற மாதிரி அவன் நினச்சிட்டு இதை செய்கிற மாதிரி இருக்கு தோணுது. அது அப்படியா பார்க்கணும் அப்படின்னு தோணலை. தன் வாழ்க்கையே போயிருது, தன்னுடைய தங்கையோட வாழ்க்கையை தான் வாழ்க்கையா பார்க்கறான் அவன். அப்படி தோ அப்படி நினைக்கிறதா இதை? அப்படி நினைக்கவும் முடியாது. இது தங்கை வாழ்க்கைக்காக தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்ச இளைஞர்கள் அப்படின்ற மாதிரி எல்லாம் பார்க்க முடியாது. அது இது ஒரு மான பிரச்சனை. ஏன்னா நான் வந்து பெரிய ஜாதிக்காரன் அப்படிங்கிற மன ஒரு நோய் இருக்கு இல்லையா, அந்த நோய் தான் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு தொடர்ந்து பத்திக்கிட்டு இவங்களை வந்து வாழ விடாம நிலைகுலைய செய்ய செய்யுது. அப்போ அவனை ஒரு இடத்துல இருக்க விடாம பக்க கூட இருக்கிறவங்கலாம் ஒரு மாதிரியா இவனை ட்ரீட் பண்றது, இவங்ககிட்ட பேசுறது, சொல்லிக் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்னால தான் இவன் வந்து இந்த மாதிரி சரி இதுக்கு கொலை ஒன்று தான் தீர்வு, நம்ம வாழ்க்கை எப்படி சீரழிஞ்சு போனானே, நம்ம தாய் தாப்பன் எப்படி சீரழிஞ்சு போனானே, மான மரியாதை போனானே, அவன் என்ன இது இதை மரியாதையா கௌரவமா நினைக்கிறான்னா, தன்னுடைய ஜாதிக்காரங்க தன்னை வந்து கீழே கீழ்த்தரமா பேசி நம்ம அதை ஒதுக்கி வச்சிருவாங்களோ அப்படிங்கிற மனநிலையில இருக்கிறான் அவன். அப்போ அதுக்காகத்தான் அவன் வந்து எப்படியாவது இந்த இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் இதை செய்யணும்னு நினைக்கிறான். ஆனா அது பின்னால என்ன நடக்குங்கிறத இவனுக்கு தெரியவே இல்லை. எப்படின்னா பின்னால வந்து இந்த தன்னுடைய குடும்பமே சீரழிஞ்சு போயிடும். இது பெத்த தாய் தாப்பன் உடந்தையா இருந்தா அவங்களுக்கும் தண்டனை கிடைக்கும். அதாவது அரசாங்க தீவிரமான நடவடிக்கை, நேர்மையாக உண்மையாக நடவடிக்கை எடுத்தா விசாரணை கமிஷன் அப்படின்னு சொல்லாம சிபிசிஐடி அப்படின்னு சொல்லாம நேர்மையா விசாரணை நடத்தி தொண்ணூறு நாட்களுக்குள்ள இதற்கான நீதி கிடைச்சி அவங்களுக்கு வாழ்நாள் சிறை கிடைச்சா இதை தண்டனையா எடுத்துக்கிட்டு வந்து ஒரு சிலர் திருந்துறவங்களும் உண்டு, இது மாறலாம். ஆனா இந்த பழிவாங்கப்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பம் என்ன செய்யும், திரும்பவும் ஒரு முறை வந்து ஆஹ் இந்த கொலை குற்றவாளிகள் ஜெயிலுக்கு போயிட்டு எத்தனை வருஷம் கழிச்சு வெளியே வந்தாலும் அவங்கள கொலை பண்ணணும்னு நினைக்கும். அது அவங்களுக்கு ஈர்ப்பு கொள்ளாது. காரணம் என்னன்னா, தான் குடும்பத்துல இவ்வளவு பெரிய இழப்பு ஏற்பட்டுச்சு, தனக்கு நிம்மதியே இல்லாம செய்தவங்களை அவங்கள எப்படி நிம்மதியா வாழ விடுறது அப்படிங்கிற மனநிலை அவனுக்கும் வந்துருது. அப்ப அதை து துணிஞ்சுதான் செய்ய முற்படுறான். அந்த குடும்பத்தை பழிக்கு பழி வாங்கணும், அந்த குடும்பத்துல உயிர் ஒருவர் கூட உயிரோட இருக்கக்கூடாதுன்ற மனநிலைக்கு ஆட்படுறான். அதனால அவங்கள பழிக்கு பழி வாங்கிறான். இது வந்து மற்ற மாவட்டங்கள்ல இருக்கிறத விட தென் மாவட்டங்கள்ல குறிப்பா திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல அதிகமா இருக்கு. ஆனா இப்படி இருந்தும் யாராலையுமே இதை கட்டுப்படுத்த முடியாதா அப்படின்னா கட்டுப்படுத்த முடியும். தமிழக அரசு நினைச்சா கட்டுப்படுத்தலாம். அந்த சாதி அரசு அரசியல்வாதிகள், சாதி அதிகாரிகளை அங்கே அவங்களுடைய ஆதிக்கத்தை அங்க முழுமையாக கட்டுப்படுத்தினா இதை கட்டுப்படுத்தலாம். இதை எப்படி கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த போறாங்க தமிழக அரசு? கடந்த நான்கு நாளாக வந்து போராட்டம் நடந்துட்டு இருந்துச்சு. கோரிக்கைகள் நிறைவேறினா தான் நாங்கள் பாடியை வாங்குவோம்னு சொல்லி பெற்றோர் தரப்புலேருந்து அந்த பாடியை வாங்காமல் இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
நேற்று சாலை மறியல் போராட்டம் நடத்தினோம். அந்த அவங்க குற்றவாளியோட அப்பா அம்மா அவங்களோட தூண்டுதல் பேரில் தான் அந்த கொலை நடந்திருக்குன்னு சொல்லி நாங்கள் எல்லோரும் மறியல் பண்ணோம். அதுக்கு போலீஸுடைய உத்தரவாதம் என்னென்னா, ஏசி அவர்கள், திருநெல்வேலி ஏசி சுரேஷ் சார் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவங்கள அரெஸ்ட் பண்ணுவோங்கிற உத்தரவாதம் கொடுத்தங்க பேருனால தான் நாங்கள் போராட்டத்தை நேற்று தற்காலிகமாக வாபஸ் வாங்கியிருந்தோம். இன்றைக்கி அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் போயிடுச்சு. இன்னும் அந்த டைமுக்குள்ளே எங்களுக்கு பண்ணலை அப்படின்னா எங்களுடைய போராட்டம் வேறு விதமாக இருக்கும். கண்டிப்பாக நான் வந்து எங்களோட அந்த நடவடிக்கை அவங்க அப்பா அம்மா மேலே இல்லைன்னா நாங்கள் வந்து எங்கள் பையனோட உடலை வந்து வாங்குகிற ஐடியா இல்லை அப்படிங்கிறத அவங்ககிட்ட இப்போ நாங்கள் தெளிவுபடுத்தணும்.
இப்போ பேச்சுவார்த்தைக்கு வந்திருந்தாங்களா? பணம் கொடுக்கறதுக்காக காசோலை கொடுக்க வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட நீங்கள் என்ன சொன்னீங்க? அவங்க என்ன கோரிக்கை?
இல்லை, காசோலை கொடுக்குறது வந்து அது வந்து சட்டப்படி நடக்கிறது தான். அந்த காசோலை வந்து இப்போ அந்த பணமோ பொருளோ எங்களுக்கு இப்போ முக்கியம் இல்லை. எங்களுக்கு தேவை நீதி. அந்த பையனோ அந்த குடும்பத்து மேலே நடவடிக்கை வேணும் சார். அதை எடுத்த பிறகு எங்ககிட்ட சொல்லுங்கள், நாங்கள் வாங்கிக்கிறோம்.
போராட்ட பலகட்ட பேச்சுவார்த்தை வேறு நடந்துச்சு. அமைச்சர் கே என் நேரு, கனிமொழி எல்லாம் வந்து பேசினாங்க. அரசு தரப்புடைய பேச்சு நிறைவு பெற்று அவங்க இந்த பெற்றோர்கள் இந்த பாடியை இன்னைக்கு காலையில் வாங்கிக்கிறாங்க. அதோட இந்த பிரச்சனை இதோட முடியுதானா முடியல. காரணம் என்னன்னா, தென் தமிழக தென் தமிழகத்தை சேர்ந்த ஒரு ஜாதி தலைவர் பேசுகிறாரு, சவால் விடுறாரு. நான் ஒரு லட்சம் பேர் என் பின்னால் வந்து அழைச்சிட்டு வந்து உங்களுக்கு எதிராக போராட முடியும் அப்படின்னு சொல்லி சவால் விட்டு பேசுகிறாரு.
நீங்க செஞ்ச அட்டூழியங்கள் கொலைகளை வந்து நான் நான் லிஸ்ட் எடுக்கட்டுமா? அப்பாவிகள் எத்தனை பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க நான் சொல்லட்டுமா? தமிழ்நாடு அரசுக்கு தெரியும், மிக சிறப்பான முறையில காவல்துறை செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கு, புரியுதுங்களா? அப்ப அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? வன்முறையை விதைக்காரு பாருங்க அந்த இடத்துல வந்து. ஏன்னா அவங்க எப்ப எப்ப இலவு காத்த கிளியா எப்படா ஒரு இலவுகளும் இந்த இடத்துல உட்கார்ந்து அரசியல் பண்ண நினைச்சாங்க. அதே மாதிரி நடந்துட்டு இப்ப இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சில இயக்கங்கள் வந்து அரசியல் பண்ணதுக்காண்டி, ஏன்னா இப்படித்தானே அரசியல் பண்ணி வந்தாங்க, அதனால அரசியல் பண்ணதுக்காண்டி அரசியல் உங்களுடைய அரசியல் நீங்க எப்படினாலும் பண்ணிக்கோங்க, ஆனா என் சமூகத்தை இழிவுபடுத்தக்கூடாது. என் சமுதாயத்தை இழிவுபடுத்தினீங்கன்னா நாங்களும் போராட்ட ஆர்ப்பாட்டம் சொல்லி பண்ணுவோம். தமிழ்நாடு அரசுக்கு நான் சொல்லக்கூடிய ஒன்னே ஒன்று தான், திரு மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு ஓட்டு போட்ட சாதி நாங்க. கடந்த கடந்த ஆட்சியில எங்களுக்கு துரோகம் நடந்ததுனால உங்களை கொண்டு வந்திருக்கிறோம். நீங்க ஆய்வு படி பாருங்க, குறிப்பிட்ட சாதிகள் உங்களுக்கு வாக்களிக்கல, நாங்க தான் அதிகமான ஓட்டு போட்டிருப்போம் உங்களுக்கு, புரியுதுல? அதனால என்ன சொல்றோம்னா, நிர்பந்தத்துக்கு அடிபணியாதீங்க. தப்பு பண்ணிருந்தா நீங்க சிறைப்படுத்தலாம், மாட்டுக்கருத்தே இல்ல. ஒரு சமுதாயம் வந்து நிறைய இயக்கங்கள், போலி இயக்கங்கள் வந்து போராடுறாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்கன்னு சொல்லி எங்க சமூகத்தை சேர்ந்தவங்களை இதுக்கு மேலேயே நீங்க வந்து பொய் வழக்கு போட்டு நீங்க நீங்க கைது பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு லட்சம் பேரை ஒண்ணு திரட்டி ஊர்வலம் நடத்துறதுக்கு நான் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு என் சமுதாயம் பின்னாடி வரும், அதுல மாட்டுக்கிறத நான் பண்ணுவேன். ஒரு லட்சம் பேரை வந்து வந்து திருநெல்வேலியில நான் ஊர்வலம் நடத்துறதுக்கு நான் முடிவு பண்ணுவோம். இப்படிதான் உங்களுக்கு ஒட்டுமொத்த முக்குளத்தோரும் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஒட்டுமொத்த முக்குளத்தோரும் வேதனைப்பட்டுட்டு இருக்கோம். ஒரு சம்பவம் நடந்த உடனே அங்கங்க இருந்து வந்து ஏன் வெளி வெளியூர்கள்ல வந்து வர வரக்கூடியவங்களை ஏன் அனுமதிக்கீங்க? அவங்களால தான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துறதுக்கு அவங்க வந்து முயற்சி பண்றாங்க. சமூக வலைதளங்கள்ல எங்க சமூகத்தை இழிவா பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனடியா மாண்புமிகு முதல்வர் இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இது வந்து சாதி மோதலை தூண்டும் வகையிலான பேச்சாக தான் இது பார்க்குறோம். அவர் தமிழக அரசை நன்றி சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இங்கே உள்ள ஜாதி இது பிரச்சனைகளை தூண்டும் விதமாக தான் பேசுகிறாரு.
இது வந்து கவலைக்குரிய விஷயம். ஆனால் இதை இவர் நிறுத்த போகிறதில்ல. இதை நாம் எப்படி பார்க்குறோம்னா, இரு சாதிக்கிடையே மோதலை ஏற்படுத்தும் விதமாக, தூண்டிவிடும் விதமாக தான் பேசுகிறாரு. நீ வர்றியா, நான் வர்ற, நான் எவ்வளோ பேரை கூட்டிகிட்டு வரேன், மோதி பார்ப்போமா அப்படின்னு பேசினா இது எப்படி வந்து சமாதான பேச்சாகும்? இது வந்து எப்படி பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உண்டான பேச்சாகும்? அதனால் இந்த பிரச்சனை தொடரும் தான் நம்ம இந்த விஷயத்தில் இதை பார்க்குறோம். வருங்காலங்களில் தமிழக அரசு தீவிரமான சட்ட நடவடிக்கை எடுத்தால் தான் வந்து இந்த மாதிரி சாதி தலைவர்கள் பேசுவதை வந்து தடுக்க முடியும். இந்த மாதிரி ஆணவ கொலைகளையும் தடுக்க முடியும். வருங்காலங்களில் இது நடக்குமா என்று எதிர்பார்ப்போம். நன்றி.